1 கோடி வாக்காளர்கள் மேலாக அங்கே நீக்கப்பட்டு ஒரு முன்னெடுப்பை வந்து பீகாரில் இதே போன்ற நடைமுறையை செய்து வருவதாகவும் ஒரு குற்றச்சாட்டுகளை ராகுல் காந்தி கூறியிருக்கிறார்.
ஒரு ஜனநாயகம் என்பது வந்து மக்களுடைய ஆட்சி, தன்னுடைய ஆட்சி, தனக்கான ஆட்சி நடக்குதுன்னு அவங்களுக்கு மக்களுக்கு நம்பிக்கை வரணும். அதுதான் ஜனநாயகம். அதை வந்து ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து பரவலாக்கணும்னு நினைச்சார். அதிகார பரவல்ன்றது தான் பஞ்சாயத்து ராஜ்.
2009லேருந்து 2014 வரைக்கும் ஐக்கிய முற்போக்குடைய இரண்டாவது ஆட்சி.
ஆமா, அது வந்து
அது நீங்க குற்றம் சாட்டுறது வந்து 2009லேருந்து குற்றம் சாட்டுறீங்க.
ஆமா, இல்ல 2019. ஏன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கொண்டு வந்தது காங்கிரஸாக இருந்தால் கூட பல நாடுகள், வளர்ந்த நாடுகள் கூட எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்திட்டு அதுல வந்து மால் பிராக்டிஸ் நடக்குது, அதுல வந்து சரியான நடைமுறை இல்லைன்னு அதுல இருந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. எங்கிருந்தோ சேட்டலைட்டை நம்ம இங்கிருந்து இயக்க முடியுதுன்னு சொன்னா எங்கேயோ இருக்கின்ற ஒரு இவிஎம் மிஷினை ஹேக் பண்ண முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு சந்தேகம் எங்கு எழுகிறதோ அங்கு வந்து ஜனநாயகத்தோடைய கேள்விக்குறி எழும். தேர்தல் ஆணையம் என்பது முழுக்க முழுக்க ஆளும் கட்சியின் கண்ட்ரோலுக்கு வந்துவிட்டது என்பதற்கு இதை விட ஒரு உதாரணம் நான் சொல்ல முடியாது. எப்படி நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற முறையை பார்த்தாலே தெரியும். 5 வருடங்களில் சேர்க்கப்பட்டதை விட 10 லட்சம் பேர் கூட சேர்ந்திருக்காங்க 5 மாதங்கள்ல. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு
இது விதிகளுக்கு உட்பட்டு நடக்கவில்லை, விதிகளுக்கு மீறி நடக்க.
அதுதான் எப்படி நடந்ததுன்றதையும் சொல்றாங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் சந்திரசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? ஜனநாயகம் அது உலகத்துக்கே எடுத்துக்கூறிய ஒரு பெருமை சோழர்களுடைய அந்த குடவோலை முறை. இன்னைக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா தேர்தல் நடைமுறை ஒரு வாக்குச்சீட்டுகளாக ஒரு எலக்ட்ரானிக் மிஷின் என சொல்லப்படும் அந்த வடிவத்தில் இருந்தாலும் அதனுடைய மாண்புகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடவோலை முறை மூலமாக கொண்டு சென்று இன்று ஒவ்வொரு நாட்டிலையும் அந்த ஜனநாயகம் தலைத்தோங்க காரணமாக இருந்தவர் தமிழர்கள். குடவோலை முறை மட்டும் இல்லை, அது உள்ள பல்வேறு விதங்களையும் வந்து ஆய்வு செய்வதற்காக தமிழகம் வந்த முன்னாள் ராஜீவ்காந்தி உத்திரமேரூர் கல்வெட்டில் பார்த்து ஒரு கிராமம்னா எப்படி இருக்கணும், கிராமத்தில் வந்து ஒரு குடவோலை முறை, அதன் தன்மைகள், மாண்புகள், ஒரு ஊரில் வந்து இருக்கிற பொழுது அந்த ஊருக்கான அந்த ஜனநாயகம் எப்படிலாம் காவந்துப்படணும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விதமான இந்த செய்திகளை தெரிந்து கொண்டு அவர் பஞ்சாயத்து ராஜ் என்ற விஷயத்தையும் கொண்டு வந்தார். குடவோலை முறையில் வந்து சொல்லப்பட்ட விஷயத்தை பார்த்து ரொம்ப வியந்து போனார். ஒருவர் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்றால் அவர் எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படிலாம் இருக்கக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு சோழர் காலத்தினுடைய முக்கியத்துவத்தை உள்வாங்கி கொண்டு நிறைய விஷயங்களை வந்து பஞ்சாயத்து ராஜ் திட்டத்தின் மூலியமாக ரொம்ப சிறப்பாக செயல்படுத்தி வந்தார். இன்றும் அது வந்து ஒவ்வொரு ஊராட்சியும் காப்பாற்றப்பட்டு வருகிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கடந்த ஜூன் 24ஆம் தேதி தேர்தல் ஆணையம் வாக்காளர்கள் சிறப்பு திருத்த சட்டம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஒரு நடைமுறைப்படுத்தி பல்வேறு விதமான முன்னெடுப்புகளை கொண்டு போகிற நேரத்தில் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தின் மீது அடுக்கடுக்கான புகார்களை தெரிவித்தார். மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் தேர்தல் திருட்டில் ஈடுபட்டிருக்கு. அதாவது பாஜகவோட சேர்ந்து பாஜகவோட அணியாகவே மாறி அதாவது பல்வேறு விதமான குளறுபடிகளை ஏற்படுத்தி 1 கோடி வாக்காளர்கள் மேலாக அங்கே நீக்கப்பட்டு ஒரு முன்னெடுப்பை வந்து செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும், பீகாரிலும் இதே போன்ற நடைமுறையை செய்து வருவதாகவும் ஒரு குற்றச்சாட்டுகளை ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். அதை பற்றி உங்களுடைய பார்வை?
ஒரு ஜனநாயகம் என்பது வந்து மக்களுடைய ஆட்சி, தன்னுடைய ஆட்சி, தனக்கான ஆட்சி நடக்குதுன்னு அவங்களுக்கு மக்களுக்கு நம்பிக்கை வரணும். அதுதான் ஜனநாயகம். நம்முடைய ஆட்சி நடக்குது, நமக்காக நடக்குது, நாம தேர்ந்தெடுத்த ஒரு நபர் வந்து அதிகாரத்தில் இருக்கார் அப்படின்னு தெரியணும். அதுதான் அதிகாரம். அதை வந்து ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து பரவலாக்கணும்னு நினைச்சார். அதிகார பரவல்ன்றது தான் பஞ்சாயத்து ராஜ்.
ஆமாம்,
அதிகாரம் வந்து ஒரே இடத்துல குவியலா இருக்கக்கூடாது, அது கீழ்மட்ட அளவில் இருக்கணும்.
இருக்கக்கூடாது.
பஞ்சாயத்தும் தங்களுக்கான ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிற வாய்ப்பு கிடைக்கணும். ஏன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்பது ஒரு லார்ஜர் ஒரு ஏரியா. அவங்க எல்லாருமே ஒவ்வொரு வாக்காளரும் அவங்கள அணுக முடியாது. ஒவ்வொரு கிராம மக்களும் அவர்களை பாராளுமன்ற உறுப்பினரை அணுக முடியாது. அடுத்தது சட்டமன்றம். சட்டமன்றம் என்பது அடுத்த லெவல். அப்படிங்கிறப்ப சட்டமன்ற உறுப்பினரும் கூட ஒரு 2.5 லட்சம் பேர் 3.5 லட்சம் பேர் உள்ள ஒரு தொகுதியில எல்லாரையும் பார்ப்பது கடினம். ஆனால் ஒரு பஞ்சாயத்து 1000 ஓட்டு 2000 ஓட்டு உள்ள ஒரு பஞ்சாயத்துல, வாக்காளர்கள் உள்ள ஒரு பஞ்சாயத்துல அங்கு உள்ள ஒரு கவுன்சிலர், பஞ்சாயத்து கவுன்சிலர் 100 ஓட்டு 200 ஓட்டுல ஜெயிக்கிறவங்க வர்றவங்க, அந்த மாதிரி உள்ள பரவலாக்கும் பொழுது தனக்கான பணியை அவர் செய்வார் என்ற நம்பிக்கை மக்களுக்கும் ஏற்படும். அவரும் நேரடியாக ஒவ்வொரு வாக்காளரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் அணுகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் பஞ்சாயத்து ராஜ். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அதை வந்து இப்போ ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து ஒரு பரந்த நோக்கத்தோட கொண்டு வந்தார். தானே அதிகாரத்தை சுவைக்கணுங்கிற எண்ணத்துல கொண்டு வரல, அதிகாரம் கீழ் வரைக்கும் செல்லணும்னு சொல்லி பஞ்சாயத்துக்கு நேரடியாக பணம் ஒதுக்குனதும் அவர் பீரியட்ல தான். அந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டத்து மூலமா தான் நேரடியாகவே பணம் வந்து பஞ்சாயத்துக்கே போகும்.
ஆமாம், அதுதான்.
அவங்க வந்து அந்த பஞ்சாயத்து குளம் வெட்டுறது, இது பண்றதெல்லாம் மராமத்து செய்யற வேலைகள்லாம் செய்யலாம். இன்றைக்கு இன்னொன்று சொல்லப்போனால், அதில் ஒரு சிறப்பு சொல்லப்போனால், இன்றைக்கு இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் வந்து திரௌபதி முர்மு அவர்கள் முத முதல்ல பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டில் வந்தவங்க தான். பஞ்சாயத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவங்க தான் முத முதல்ல வந்தவங்க. வந்து அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராகி, அதற்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினராகி இன்றைக்கு ஜனாதிபதி அளவுக்கு வந்திருக்கிறார். அது காரணம் வந்து முத முதல்ல அடிப்படை வந்து பஞ்சாயத்து ராஜ். இன்றைக்கு நீங்கள் தேர்தல் சிஸ்டத்தை பற்றி நம்ம பேசுகிறோம்.
முதல்ல தேர்தல் என்பது நம்ம மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவது அப்படிங்கிறத நம்ம சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன். முதல்ல 2019 இருந்து இந்த தேர்தல் சிஸ்டம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக சீர்குலைக்கப்பட்டு வருகிறது இந்தியாவில் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்பது வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. உடனே அதை சொல்லுவாங்க, அவங்க கொண்டு வந்தது தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்னு சொல்லுவாங்க. ஆனால்
2009லேருந்து 2014 வரைக்கும் ஐக்கிய முற்போக்கு இரண்டாவது ஆட்சி.
ஆமாம், அது வந்து
அது நீங்க குற்றம் சாட்டுறது வந்து 2009லேருந்து குற்றம் சாட்டுறீங்க.
ஆமாம், இல்லை 2019 எலெக்ஷனில் நான் சொல்கிறேன், 2019 சொல்கிறேன், அப்பொழுதுலேருந்து தான் இதுன்னு சொல்கிறேன். ஏன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கொண்டு வந்தது காங்கிரஸாக இருந்தால் கூட பல நாடுகள், வளர்ந்த நாடுகள் கூட எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்திட்டு அதில் வந்து மால் பிராக்டிஸ் நடக்குது, அதில் வந்து சரியான நடைமுறை இல்லைன்னு அதுலேருந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஈவன் அமெரிக்கா வந்து பெரிய ஜனநாயக நாடு, டெக்னாலஜியில் வளர்ந்த நாடு, இத்தனைக்கும் பெரிய டெக்னாலஜியில் வளர்ந்த நாடு, அவங்களே வாக்குச்சீட்டுக்கு மாறிட்டாங்க. ஏனென்றால் இதில் உள்ள நம்பகத்தன்மை. ஏன்னா இப்போ உள்ள டெக்னாலஜி வளர வளர என்ன ஆகுதுன்னா, நீங்கள் அப்போ ஓட்டிங் மிஷின் அறிமுகப்படுத்தினப்ப இருந்த டெக்னாலஜி இப்போ இல்லை, இப்போ இன்னும் அசுர வளர்ச்சியாக இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துல இருந்து உங்கள் பார்வையிலேயே ஏஐ டெக்னாலஜிங்கிறான், அதை திருத்த முடியுது, மார்ஃபிங் பண்ண முடியுது, எவ்வளவோ செய்ய முடியுது. எங்கிருந்தோ சேட்டலைட்டை நம்ம இங்கிருந்து இயக்க முடியுதுன்னு சொன்னால் எங்கேயோ இருக்கின்ற ஒரு இவிஎம் மிஷினை ஹேக் பண்ண முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு சந்தேகம் எங்கு எழுகிறதோ அங்கு வந்து ஜனநாயகத்தோடைய கேள்விக்குறி எழும். அப்போ மக்களுடைய கருத்துக்களை நீங்கள் ஏற்கணும் ஒன்று. இரண்டாவது, 2019 நான் ஏன் சொன்னேன்னா, 2019 தேர்தல், அந்த தேர்தலில் மோடி அவர்களுடைய பரப்புரை கடுமையாக ஒரு பிரதமருக்குரிய இதே இல்லாமல் பல இடங்கள்ல பேசினார். அவர் பேசும்பொழுது கர்நாடகாவிலெல்லாம் பேசினார். பேசும்பொழுது அதை பற்றிய குற்றச்சாட்டுகள்லாம் போகுது, தேர்தல் ஆணையத்துக்கு போகுது. போகிறப்ப அசோக் லாவாசான்னு ஒரு தேர்தல் ஆணையர் இருக்காரு. தேர்தல் ஆணையர் இருக்கிறப்ப அவர் ஒரு குறிப்பு எழுதுறாரு, இந்த பிரதமருடைய பேச்சுக்கள்லாம் வரம்பு மீறியவை, அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு ஒரு குறிப்பு எழுதுறாரு தேர்தல் ஆணையர்கள் கூட்டத்தில். ஆனால் அவருடைய கோரிக்கை ஏற்கப்படுவதோடு மட்டுமல்ல, அவருடைய குறிப்பையே ஏற்கல. அங்க நீங்க எதிர்ப்பை வந்து பதிவு பண்ண வேண்டாமா, அந்த பதிவையே அவர்கள் ஏற்கல. அதனால என்ன பண்றாருன்னா, அவர் ரொம்ப நாள் போராடி பார்த்துட்டு அவரே ரிசைன் பண்றாரு. அதிலிருந்து தொடங்குது தேர்தல் ஆணையத்துடைய வீழ்ச்சி என்பது. ஒரு காலகட்டத்தில் பிரதமரை வந்து சந்திக்க வேண்டும்னு தேர்தல் ஆணையர்களுக்கு கடிதம் எழுதப்படுகிறது. தேர்தல் ஆணையர்கள் எப்பொழுதுமே பிரதமரை போய் சந்திப்பதற்கு வந்து மரபு கிடையாது, புரோட்டோகாலும் கிடையாது.
அது வந்து இண்டிபெண்ட் பாடி, அது
அப்புறம் இண்டிபெண்டன்ட் பாடி அப்படி என்று சொல்லும் பொழுது அதற்கு கூட எதிர்ப்பு தெரிவித்த பிறகு அதை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இப்படியெல்லாம் நடந்ததை பார்த்தோம். அதற்கு பிறகு ஒரு அருண் கோயல்னு ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்கிறாங்க. நியமிக்கும் பொழுது அது சம்பந்தமாக ஒரு வழக்கு போகுது. ஏன் என்ன நியமனத்தில் அங்கே பிரச்சனை அப்படிங்கிறப்ப, அருண் கோயல் ஒரு அதிகாரியாக இருந்து விஆர்எஸ் அப்ளை பண்றார். விஆர்எஸ் அப்ளை பண்ணுறதுன்னா எப்படின்றது ப்ரொசீஜர் தெரியும். ஒரு நாளில் நீங்கள் உடனே அப்போ அப்ரூவல் கொடுத்து அது ரிலீவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவர் ஒரே நாளில் அவருடைய விஆர்எஸ் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு ரிலீவ் பண்ணப்படுகிறது. அடுத்த நாளே அவர் தேர்தல் ஆணையராக அப்பாயிண்ட் ஆகிறார்.
அதுவும் ஒரே நாளில் அப்ரூவல் செய்யப்பட்டு ஜனாதிபதி கையெழுத்திட்டு வெளியிடப்படுது நோட்டிபிகேஷன். இது வந்து எல்லாமே 2-3 நாட்களுக்குள்ள அவர் ரிசைன் பண்றாரு, வர்றாரு, அப்பாயிண்டடு. இது நீங்க அந்த வழக்கு அருண் கோயல் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போச்சு. உச்சநீதிமன்றத்துக்கு போறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏன் வந்து இவ்வளவு அவசரமாக ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டிய தேவை என்ன, உங்களுக்கு ஒரே நாள்ல இப்படி அவசரமாக அப்ரூவல் கொடுத்து நியமிக்க வேண்டிய தேவை என்னன்னு கேட்டாங்க. கேட்டுட்டு தான் அப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி தேர்தல் ஆணையர்கள் நியமனத்துல சந்தேகம் எழுவது என்பது ஜனநாயகத்துக்கு உகந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஒரு வழிகாட்டு நெறிமுறை கொண்டு வராங்க. என்னன்னா, நீங்க வந்து தேர்தல் ஆணையரை நியமிப்பதற்கு ஒரு குழு, அந்த குழுல தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் மூவர் கொண்ட குழு இருக்கணும். இருந்தா பேலன்ஸா இருக்கும். ஒருவர் ஆளுங்கட்சி, ஒருவர் எதிர்கட்சி, ஒருவர் தலைமை நீதிபதி, இவர்கள் கொண்ட ஒரு குழு தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலமாக நீங்க தேர்தல் ஆணையரை நியமிக்கணும்னு ஒரு சொல்றாங்க. சொன்ன உடனேயே இவங்க என்ன பண்றாங்கன்னா, பாராளுமன்றத்துல ஒரு திருத்த சட்டம் கொண்டு வராங்க. தேர்தல் திருத்த சட்டம் கொண்டு வந்து அதுல தலைமை நீதிபதியை எடுத்துட்டு கேபினட் மினிஸ்டர்னு போடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? 2:1. மறுபடியும் கேபினட் மினிஸ்டர் மீன்ஸ் என்னன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் தான் வரப்போறார். கேபினட் மினிஸ்டராக இருப்பவர் பிரதமரால் நியமிக்கப்படக்கூடிய கேபினட் மினிஸ்டர் ஆளுங்கட்சியாக தான் இருப்பார். அப்படின்னா ஆளுங்கட்சியை சேர்ந்தவரையே அவர்கள் நியமித்துக் கொள்கிறார்கள் 2க்கு 1 அப்படிங்கிறப்ப இப்போ கூட ஒரு தேர்தல் ஆணையர் நியமனத்தில் அப்படிதான் நடந்துச்சு. நடக்கிறப்ப எதிர்கட்சி அவர் என்ன சொன்னார், அவர் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக சொன்னார், இது எப்படி சரியாக வரும், நீங்கள் நியமித்து ஒரு ஆளை ஒரு 3 பேரை கொடுக்குறீங்க, உங்களுக்கு சார்பான ஒரு 3 பேரை கொடுக்குறீங்க, இல்லை 2 பேரை கொடுக்குறீங்க, அதில் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றது எப்படி முறையாகும்? 3 பேர் இருக்கணும்னு சொன்னா எங்களுடைய கருத்துக்களும் ஏற்கப்படணுமா இல்லையா? அப்படின்னா நான் இருக்கிறதே அங்கே தேவையில்லாத ஒன்றாகி விடுகிறது, ஏதோ ஒப்புக்கு பெயரளவிற்கு நான் கலந்து கொள்ளும் மாதிரி ஆயிடுதுன்னு சொல்லி ராகுல் காந்தி அப்ஜெக்ட் பண்ணார். ஆனால் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படிங்கிறத பார்த்தேன். அதற்கு பிறகும் ஒரு தேர்தல் ஆணையர் நியமிக்கப்பட்டிருக்கு. ஆக தேர்தல் ஆணையம் என்பது முழுக்க முழுக்க ஆளும் கட்சியின் கண்ட்ரோலுக்கு வந்துவிட்டது என்பதற்கு இதை விட ஒரு உதாரணம் நான் சொல்ல முடியாது. எப்படி நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற முறையை பார்த்தாலே தெரியும். அப்படி என்றால் அவர்களுக்கு சாதகமாக தான் நடந்தது. கடந்த தேர்தலில் கூட எதிர்கட்சி தலைவர் பேச்சுக்கெல்லாம் உடனே உடனே நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. எதிர்கட்சியில பேசின ஒருத்தருக்கு வந்து 2 நாள் டீபார்லாம் பண்ணாங்க, அவர் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னுலாம் சொன்னாங்க. ஆனா பிரதமருக்கு சம்பந்தமா புகார் அளித்தப்ப பிரதமர் வந்து ஒரு தவறா பேசுறாரு, மதத்தை பயன்படுத்தி பேசுறாரு, தேர்தல் நடைமுறைக்கு முறை இல்லாமல் பேசுகிறாரெல்லாம் கம்ப்ளைண்ட் போனப்ப உடனே என்ன பண்றாங்கன்னா பிரதமருக்கு நோட்டீஸ் அனுப்பல, அந்த கட்சி தலைவர் பாஜக தலைவருக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. ஆக பிரதமருக்கு நேராக நோட்டீஸ் அனுப்ப கூட ஒரு தைரியம் இல்லையா, அல்லது அது அவர்கள் கீழ் நியமிக்கப்பட்டதால் அதை தயக்கமான்னு தெரியல, அவங்க அனுப்பல. அதைத்தான் இன்றைக்கு குறிப்பிடுகிறார், தேர்தல் ஆணையம் என்பது பாஜகவின் ஒரு அணியாக மாறிவிட்டதுன்னு. இப்ப முறைகேட்டுக்கு வர்றேன். எப்படி முறைகேடுகள் நடந்தன? இவங்க வந்து ஏனோ தானோ என்று இந்த குற்றச்சாட்டை சொல்லலை. ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு என்பது அடிப்படையில் மிகவும் தீவிரமானவை அப்படின்றத சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா தேர்தல் ஆணைய நியமனத்தை ஒரு பக்கம் எடுத்துக்கோங்க, மகாராஷ்டிரா தேர்தலில் தான் உதாரணமாக சொல்லலாம். மகாராஷ்டிராவில் 2019 சட்டமன்ற தேர்தலில் 8.98 கோடி வாக்காளர்கள் மகாராஷ்டிராவில்.
2024 மே பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. 9.29 கோடியாக மாறுகிறது. ஏன்னா 5 வருடங்கள்ல மாறுது. 2024 நவம்பர் சட்டசபை தேர்தல் நடக்குது. அப்போ 9.7 கோடியா மாறுது. மாறுறப்ப அதாவது 2019லேருந்து 24 5 ஆண்டுகள்ல 31 லட்சம் வாக்காளர்கள் அடிஷ்னலாக சேர்ந்திருக்காங்க. அது இயற்கை. 5 வருடங்கள்ல 31 லட்சம் வாக்காளர்கள் சேர்ந்திருப்பாங்க. 18 வயசு ஆயிருக்கும், 17 வயசா இருந்தவங்க 18 வயசு ஆயிருக்கும், அவங்க என்ரோல் பண்ணியிருப்பாங்க. ஆனா 2024 மேலேருந்து நவம்பர் 5 மாதத்துல 41 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டது. 5 வருடங்களில் சேர்க்கப்பட்டதை விட 10 லட்சம் பேர் கூட சேர்ந்திருக்காங்க 5 மாதங்கள்ல. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு
இது விதிகளுக்கு உட்பட்டு நடக்கவில்லை, விதிகளுக்கு மீறி நடக்குது.
அதுதான் எப்படி நடந்ததுன்றதையும் சொல்றாங்க.
அதுதான் வந்து
அதுதான் எப்படி நடந்துச்சு, விதிகளுக்கு மீறி நடந்துச்சு. சில இடங்கள்ல மட்டும், குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும் அதிகப்படியான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நாங்க பார்த்தோம்.
எந்தெந்த இடத்துல?
எந்தெந்த இடத்துல அப்படிங்கிறப்ப குறிப்பா நீங்க சட்டசபை தேர்தலில் இன்னொன்னு குறிப்பிட்டாங்க, மாலை 5 மணிக்கு ஒரு நிலவரம் வெளியிடுவாங்க தேர்தல் ஆணையம்.
ஆமா.
பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கு டோக்கன் கொடுத்துருவாங்க. 5 மணிக்கு வரிசையில் நம்ம தான் பார்த்துருக்கோம், எல்லாருமே வாக்காளர்கள் தான். 5 மணிக்கு நீங்க வரிசையில நின்னீங்கன்னா எல்லாருக்கும் டோக்கன் கொடுத்துட்டு 6 மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த 5 மணிக்கு நிக்கிறவங்களாம் அந்த கடைசி எண்டு வரைக்கும் நிக்கிறவங்களுக்கு கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. 6 மணியோட இது க்ளோஸ் ஆயிடும். 5 மணிக்கு தேர்தல் ஆணையம் வெளியிடுது 58.22% தேர்தல் ஆணையம் வெளியிடுது மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில். இறுதி வாக்காளர்கள் சட்ட அறிவிக்கிறப்ப என்னன்னா 66% அது உயருது. 8% அந்த ஒரு மணி நேரத்துல பதிவானதா அவங்க குறிப்பிடுறாங்க. அது எவ்வளவுன்னா கிட்டத்தட்ட 78 லட்சம் வாக்காளர்கள், 78 லட்சம் வாக்குகள் ஒரு மணி நேரத்தில் போடப்பட்டிருக்கு அங்கு பதிவாகி இருக்கிறதா தான் கணக்கு. அவங்க சொன்ன கணக்கை அதை வச்சு தான் சொல்றோம். நாங்க வந்து நாங்களாக எடுத்துக்கொண்டது கிடையாது, இதெல்லாம் கிடையாது. இதுலதான் போலி வாக்காளர்கள் இதெல்லாம் விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறத எப்படி இன்னும் கொஞ்சம் இன்டெப்தா எங்களுடைய அமைப்பு ஆராய்ந்து பார்க்குறப்ப மகாராஷ்டிரா வாக்காளர் இதுல கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேல வாக்குச்சாவடிகள் இருக்காங்க மகாராஷ்டிரால இருக்கு. இதுல 85 தொகுதிகள்ல 12,000 வாக்குச்சாவடிகள்ல மட்டும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் சராசரியா 600 வாக்காளர்கள் வந்து மாலை 5 மணிக்கு மேல போட்டிருக்காங்க, ஓட்டு போட்டிருக்காங்க. நான் சொல்றது ஆவரேஜ், மொத்தம் எடுத்துக்கிறது வேற.
ம் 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 ம்
78 லட்சத்தை நான் ஆவரேஜ் பண்றப்போ ஒரு தொகுதியை மட்டும் கணக்கெடுக்கிறேன். கணக்கெடுக்கிறப்ப அந்த வாக்காளர் எடுக்கிறப்ப 1 லட்சம் இதுல அந்த 12,000 வாக்குச்சாவடிகளை மட்டும் எடுத்தோம்னா 600 வாக்காளர்கள் வந்து 5 மணிக்கு மேல போட்டிருக்காங்க. ஒரு ஆளுக்கு 2 நிமிடம், நீங்க அதிகம் வேண்டாம், 2 நிமிடம் போடுவாங்களா வாக்கு போடுறதுக்கு?
ம்.
ஆகுமா ஆகாதா?
ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் ஆகும் ஆகும்.
ஆகுமா இல்லையா? ஸோ குறைஞ்சது நான் சொல்றது 2 நிமிடம். 2 நிமிடம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு ஆகுது உங்களுக்கு? நைட்டு 1 நிமிடம் வச்சிருக்கேன், அட்லீஸ்ட் 2 நிமிடமே வேண்டாம், 1 நிமிடம் வச்சா கூட நைட்டு 10 மணி வரைக்கும் வாக்கு போட்டிருக்கணும் அவங்கெல்லாம்.
ஓ, இதுலேருந்து அது முறைகேடு நடந்திருக்குன்னு நீங்கள் வந்து சொல்றீங்க.
அதையும் கூட எப்படி கேட்கிறோம் நாங்க? சரி, அப்படியே போட்டிருக்கட்டும், அவசரமா ரொம்ப 10 மணி வரைக்கும் கூட நடந்துச்சு வாக்கு. ஏன்னா டோக்கன் கொடுத்தவங்க வந்து 12 மணியா இருந்தாலும் ஓட்டு போட்டு தான் போகணும். ஒரு வேளை 600 பேர் வாக்காளர்கள் நிற்கிறாங்க, 5 மணிக்கு ஒரு வாக்குச்சாவடியில் நிற்கிறாங்க, டோக்கன் கொடுத்துருவீங்க, 10 மணி வரைக்கும் வாக்களிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அங்கே சிசிடிவி இருக்கும், வரிசையில் நின்னவங்களோட சிசிடிவி இருக்கும். எங்களுக்கு அந்த ஃபுட்டேஜை கொடுங்கன்னு கேட்குறோம். நீங்க ஆதாரம் அந்த ஃபுட்டேஜை கொடுங்க, வழக்கு கொடுக்கணுமா இல்லையா, கொடுங்க, நீங்க வெளியிடுங்க. அது மாதிரி 600 பேர் நின்று இந்த வாக்காளர்கள் போட்டிருக்காங்க அந்த தொகுதியில அப்படின்னு சொல்லி காட்டணுமா இல்லையா? அதையும் ஒரு சட்ட திருத்தம் மூலமா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி வழக்குல எல்லாம் எப்பொழுதுமே வழக்கு தொடுத்தோம்னா அவங்க வந்து இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் கோர்ட்ல ஒப்படைக்கணும், ஒப்படைச்சு அவங்க பார்ப்பாங்க. ஆனா அதுலேயும் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து இது மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எலெக்ஷன் கமிஷனுடைய டிஸ்கிரிப்ஷன் அவங்க கொடுக்க தேவையில்லைன்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதுவும் முடிஞ்சிருச்சு, அவங்களுக்கு அந்த ஆதாரமும் அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? அது மாதிரி ஆதாரம். இப்போ நீங்க 600 பேர் நிற்கிறாங்க, ஒரு வாக்குச்சாவடியில் 600 இருக்கலாம், ஒரு வாக்குச்சாவடியில் 700 இருக்கலாம். ஆனால் சராசரியா சொல்றேன், ஒரு 500 பேர் நின்னா கூட எவ்வளவு தூரம் கிராமத்துல கியூ நிற்கும்? 500 பேர் நின்னா கூட அது சிசிடிவியில் வருமா வராதா? ஏன்னா எல்லா வாக்குச்சாவடியிலையும் சிசிடிவி வச்சிருக்கோம் இப்போ. அப்படிங்கிறப்ப ஏன் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை அவங்க வெளியிடக்கூடாது அப்படிங்கிற கேள்வி வைக்கிறோம். அதுக்கு பதில் இல்லை, தேர்தல் ஆணையத்திடமிருந்து பதில் இல்லை. இது எல்லாமே சந்தேகம் கிடையாது, சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அவர்கள் முறைகேட்டில் ஈடுபட்டார்கள் என்பதற்கான ஆதாரமாக நாங்கள் சொல்றோம். இன்னொரு உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா, காம்தின்னு ஒரு சட்டசபை தொகுதி. அந்த தொகுதியில 2024 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வந்து 1.36 லட்சம் ஓட்டு வாங்குது. அதே ஆண்டு நவம்பர்ல நடக்கிறப்ப சட்டசபை தேர்தல் நாடாளுமன்றத்துல 1.6 லட்சம் ஓட்டு வாங்குது. நாடாளுமன்றத்துல அந்த தொகுதியில, நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில 1.36 லட்சம். சட்டசபை தேர்தல் நடக்குது, அதே தொகுதியில அதே வாக்கு வாங்குது காங்கிரஸ் 1.36 லட்சம். ஆனா பாஜக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அந்த காம்தி தொகுதியில 1.19 லட்சம் ஓட்டு வாங்குது. நவம்பர்ல நடந்த சட்டசபை தேர்தலில் 1.75 லட்சம் ஓட்டு வாங்குது, 1.75 லட்சம் ஓட்டு வாங்குது. ஆக 56,000 அதிகம் வாங்கியிருக்கு அவங்க ஓட்டு வாங்கியிருக்காங்க. சரி, 56,000 ஓட்டு அதிகம் வாங்கியிருக்காங்க, அவங்க வாங்கி ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த இரண்டு தேர்தலுக்கு இடையில இல்ல இந்த இரண்டு தேர்தலுக்கு இடையில, அதாவது மே டு நவம்பர், மே மாசம் நடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கும் 2024 நவம்பர் மாசம் நடந்த சட்டசபை தேர்தலுக்கும் இடையில அந்த தொகுதியில 35,000 புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
கால இடைவெளி இருக்குல்ல.
அந்த 85 தொகுதி சொன்னேன்ல உங்களுக்கு, அந்த 85 தொகுதிகளிலும் என்டிஏ வெற்றி பெற்றிருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு, பாஜகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்றிருக்கின்றன.
ம்.
எப்படி இது சாத்தியம்? அப்படி என்றால் கிளியரா அவங்க முறைகேட்டை செய்து வெற்றி பெற வேண்டும் என்று, தில்லுமுள்ளு செய்து வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதைத்தான் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து தேர்தல் திருட்டு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா தேர்தல் திருட்டு தான். மகாராஷ்டிராலேயே இன்னொரு சம்பவம், ஒரு கிராமத்தில் அந்த பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்காரு, காங்கிரஸ் பெரிய பிரமுகர் அவர் இருந்திருக்காரு. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் காங்கிரசுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் ஒரு ஓட்டு கூட அங்க காங்கிரசுக்கு பதிவாகல அந்த கிராமத்தில். அந்த கிராம மக்களே எல்லாரும் மறியல் பண்ணி போராட்டம் பண்ண கதையெல்லாம் பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் எடுபடலை.
ஆக இப்படி இப்ப செய்து கொண்டிருக்கிற இவர்கள் தான் இன்றைக்கு ஏன் இந்த சந்தேகம் வருகிறதுன்னு கேட்கறதுக்கு அது உதாரணம் மகாராஷ்டிரா. இன்றைக்கு பீகாரை எடுத்துக்கோங்க, அடுத்தது ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கு இப்ப ஒரு தேர்தல் சிறப்பு சீர்திருத்தம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சிறப்பு சீர்திருத்தம்? நீங்க வந்து தேர்தல் வாக்கு ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்பு வாக்குச்சாவடிகள்ல முகாம் போடுவாங்க, சிறப்பு முகாம் போடுவாங்க, விடுபட்ட வாக்காளர்கள் சேர்க்கலாம், மாறி போனவர்கள் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணலாம், இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு தேர்தலுக்கும் நடந்த. இப்ப சிறப்பு திருத்தம் என்ன அது அப்படின்னு கேட்கிறப்பதான் ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா 1981க்கு பிறகு பிறந்தவர்கள் 11 டாக்குமெண்ட்டை கொண்டு வாண்டுறோம். நீங்க 11 டாக்குமெண்ட்ல ஆதார் இல்ல, ரேஷன் இல்ல.
அதில் வந்து ஆதார் கிடையாது, ரேஷன் கார்டு
சரி, ரேஷன் கிடையாது, ஏதாவது ஏதோ முறைகேடா வாங்கியிருக்காங்க, ஏதோ ஒன்று சொல்லலாம்.
இல்லை sir.
Aadhaar வந்து
Aadhaar, ration card, driving licence உள்ளிட்ட இப்போ ஆமாம்,
இல்லைன்றாங்க. இல்ல, அவங்க 11ல வந்து ஆதார் ரேஷன் கார்டு மெயினா கிடையாது. நீங்க ஆதாரை ஏன் இங்க கிடையாதுன்னு சொன்னீங்கன்னு கேள்விக்கு பதில் இல்லை. ஏன்னா ஆதார் வந்து நீங்க இதுக்கு நலத்திட்ட உதவிகளுக்கு யூஸ் பண்றீங்க, எல்லாம் ஒரு ஈவன் செல்போன் சிம் கார்டு வாங்கணும்னா கூட ஆதாரை தான் யூஸ் பண்றீங்க, ரயில்வே டிக்கெட்டுக்கு யூஸ் பண்றீங்க, தட்கலுக்கு லிங்க் பண்ண சொல்றீங்க. ஆக எல்லாவற்றுக்கும் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஆதாரை இத்தனைக்கும் அதுல முறைகேடு செய்ய முடியாது. ஏன்னா விழித்திரையை பண்றீங்க, கை விரல் ரேகையை வைக்கிறீங்க, எல்லாம் பண்றப்ப முறைகேடு செய்ய முடியாது என்பதுதான் அதுல உள்ள ஒரு அம்சம். அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஆதாரை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கு கூட உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு, நீங்க ஆதார் ரேஷன் கார்டெல்லாம் அக்செப்ட் பண்றதுக்கு இது பண்ணணும். ஆனாலும் அது தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது வழக்கு. அதை கூட அவர்கள் வந்து நிறுத்தி வைத்திருக்கலாம் அல்லது ஏதாவது செய்திருக்கணும். ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள் ஆதாரை இது பண்றப்ப அது ஏற்றுக்கொள்கிறார்களா என்பது தெரியவில்லை. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, நீங்க நிரூபிங்க அப்படின்னு சொல்லி 11 டாக்குமெண்ட் கொண்டு வாங்க. அது என்னன்னா, இவர்கள் வந்து குடியுரிமையை நிரூபிக்க வேண்டும் என்று சொல்றாங்க.
இது மறைமுகமாக என்ஆர்சியை புகுத்துறாங்களோ
நீங்க என்ஆர்சி ஏற்கனவே இருக்கு.
இருக்கு இல்லை, இதன் மூலியமா சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன்னா, இதன் மூலமா எப்படி பண்ண முடியும்னு கேட்கிறேன். அதுதான் கேள்வி. நீங்க வந்து ஒரு குடியுரிமை பற்றிய கேள்வி எழுப்ப வேண்டிய அதிகாரம் உள்ள ஒரு இது யாருன்னா உள்துறை அமைச்சகம்.
உள்துறை அமைச்சர்
அதை தேர்தல் ஆணையம் வேலை கிடையாது. தேர்தல் ஆணையத்துக்கு என்ன வேலைன்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்.
எலெக்ஷன் நடத்துறது.
தேர்தல் நடத்தணும் மட்டும் கிடையாது, ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன், மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி எந்த விதமான தில்லுமுள்ளும் இல்லாம அந்த தேர்தலை நடத்தணும்.
ஆமா,
அதுதான் தேர்தல் ஆணையத்துடைய வேலை. நீங்க வாக்காளர் பட்டியலை திருத்துறதெல்லாம் கூட அவங்க வேலை தான். அதாவது அந்த இறந்து போனவர்களுடைய பட்டியல் வாக்காளர் பட்டியல் இருக்கா, அதெல்லாம் பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் சரிபார்க்க வேண்டிய வேலை தான்.
அது இல்லை, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சேஷன் இருந்தார், டிஎன் சேஷன். அதாவது அவேர்னஸ் கொண்டு வந்தார். ஒரு வாக்காளர் ஒரு வாக்குப்பதிவுனா என்ன, வாக்குப்பதிவின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுவதும் ஒரு அவேர்னஸ் கொண்டு வந்தார். இது போன்ற சூழல்களில் டிஎன் சேஷன் போல ஒரு ஒரு அதிகாரி வந்து நான் இந்த நேரத்தில் தேவையா?
நீ டிஎன் சேஷன் சொன்னப்பவும் மீண்டும் ராஜீவ்காந்தி தான் அங்கே வராரு. ஏன்னா அதற்கு முன்பு வரை தேர்தல் ஆணையம் என்ற ஒன்று இருந்ததா என்பதே கூட பல பேருக்கு தெரியாது. அவர் வந்த ஏனென்றால் தேர்தல் ஆணையத்துக்கு ஃப்ரீ சுதந்திரம் கொடுத்தார், முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டது அப்பதான் முத முதல்ல. அதுக்கு முன்னாடி கொடுக்கலையான்றது கிடையாது, நடந்து கொண்டிருந்தது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக முறைகேடுகளும் நடந்து கொண்டிருந்தன. இதெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு முழு சுதந்திரம் கொடுத்து அவரை பண்ண வச்சாங்க. அதனால அவர் பண்ணார். ஒண்ணு, இன்றைக்கு திருத்தம் என்பதை எப்படி உபயோகப்படுத்துவார்கள் என்பதற்கு மகாராஷ்டிரா ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. அதனால் அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, இன்னொன்று என்னன்னா, நீங்க வந்து இங்க இருக்கீங்க, நான் வந்து என்னுடைய ஊர் வந்து இப்ப பிறந்த ஊர் வேற இடமா இருக்கும். இங்கு வந்தால் கூட என்னுடைய பிறந்த ஊரில் சென்று வாக்களிப்பதை தான் நான் வழக்கமா வச்சிருப்பேன். தேர்தல்னு வந்துருச்சுன்னா எல்லாம் எவ்வளவு பேர் வெளியூர் போவாங்கன்னு நம்ம பார்த்திருக்கோம்.
புரியுது.
வெளிநாட்டிலேருந்தெல்லாம் வந்து வாக்களித்து செல்பவர்கள்லாம் இருக்காங்க. அது மாதிரி வெளி மாநிலங்களிலிருந்து வந்து வாக்களிப்பவர்கள்லாம் இருக்காங்க. இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிற அந்த சிறப்பு திருத்தத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எங்கு வசிக்கிறீர்களோ அங்குதான் வாக்களிக்க வேண்டும் அப்படி என்று சொன்னால் எந்த விதத்தில் இது சரியாக இருக்கும்?
வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு வந்து
இப்ப நீங்க வந்து வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமா இருக்காங்க. இப்போ அவர்களை எல்லாம் வாக்களிக்க வைப்பதற்கான வேலையா, அல்லது பீகாரில் அவர்கள் பீகார் போன்ற இடங்கள்ல அவர்களுடைய வாக்குகளை தவிர்ப்பதற்கான வேலையா, இது எது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இது எல்லாவற்றிலும் ஒரு சந்தேகத்தை எழுப்பக்கூடிய ஒரு நிலைமையை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே தேர்தல் ஆணையம் என்பது ஒரு நடுநிலைமையோடு நடந்து கொண்டு இந்திய வாக்காளர்களின் நம்பிக்கையை பெறும் விதத்தில் தேர்தலை நடத்த வேண்டும். அதுதான் இந்திய ஜனநாயகத்துக்கு அழகு. இதனை காங்கிரஸ் கட்சியும் காங்கிரஸ் கட்சி கூட்டணி கட்சிகளும் கண்டிப்பாக எதிர்த்து இது சம்பந்தமாக போராடி நியாயமான தேர்தல் நடைபெறுவதை உறுதி செய்யும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் இணைந்த இணைய நன்றி சார்.